கிண்ணியா பிரதேசத்தினுடைய பிரதேச செயலகத்தினுடைய எல்லை எது, கந்தளாய் பிரதேச செயலகத்தினுடைய எல்லை எது, குச்சவெளி பிரதேச செயலகத்தினுடைய எல்லை எது, கோமரங்கடவல எல்லை எது என்ற பிரச்சனைகள் காணப்படுகின்றது. ஆகையால் இந்த எல்லை பிரச்சனையின் காரணமாக இன்று பல முறைகளிலே பல விஷயங்கள் அந்த பிரதேசங்களிலே முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகையால் இந்த எல்லை சம்பந்தமான விஷயங்களுக்கும் தீர்வினை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கௌரவ அமைச்சர் அவர்களிடமும் இந்த அரசாங்கத்திடமும் வலியுறுத்துகின்றோம். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய பிரதேசங்களிலே பொதுமக்கள் பயிர் செய்து வந்த காணிகள், குறிப்பாக யுத்த காலத்தின் போது வெளியேறியதற்கு பின்னர் அந்த காணிகள் இன்று வன பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய காணிகளாக, சொந்த காணிகளாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமானது என்று சொல்லுகின்றார்கள், துறைமுக அதிகார சபைக்கு சொந்தம் என்று சொல்லுகின்றார்கள், சுற்றுலாத்துறைக்கு சொந்தம் என்று சொல்லுகின்றார்கள், வன ஜீவராசிக திணைக்களத்துக்கு சொந்தமானது என்று சொல்லுகின்றார்கள், கடலோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமானது என்று சொல்லுகின்றார்கள். இவ்வாறு அவர்கள் இந்த காணிகளை சொந்தம் கொண்டாடுவதாக இருந்தால் எப்படி மக்கள் அங்கே வசிப்பது என்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.